அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மசாலா எக் போண்டா. ஈவினிங் டைமில் டீயோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை செய்யறதும் ரொம்ப சுலபம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் மூணு முட்டையை கழுவிட்டு முட்டை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்க்கறதுனால முட்டை நம்ம வெந்ததுக்கப்புறம் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டையை வேக வச்சு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முட்டையை தனியாக எடுத்து ஆற வச்சதுக்கப்புறம் தோல் உரித்து எடுத்துக்குங்க. தோல் உரித்த முட்டையை இப்போ ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் கட் பண்ணியாச்சு. இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கேன், ஒரு பச்சை மிளகா, இதை மூணுத்தையும் சேர்த்து இடித்து எடுத்துக்குங்க. இப்போ மசாலா செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகா விழுதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் அப்படியே கலந்து விடுங்க. இது கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்போட தீயை கம்மி பண்ணிவிடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு மசாலா ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து நம்ம முட்டை மேலே வச்சுக்கலாங்க. முட்டை ஷேப்புக்கு அப்படியே எடுத்து இந்த மாதிரி வச்சுக்குங்க. இதே மாதிரி எல்லா முட்டையும் ரெடி பண்ணிக்குங்க. பாருங்கள், எல்லா முட்டைக்கும் உருளைக்கிழங்கு மசாலா வச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்குங்க. ஒரு கப் அளவு கடலை மாவு, இது நூறு கிராமு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் குறைவாக குக்கிங் சோடா. இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் மாவை கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சி. நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். போண்டா போடுறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்குங்க. எண்ணெய் சூடான உடனே அடுப்பை மீடியமான தீயில் வச்சுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை மாவில் அப்படியே முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டுடலாங்க. எல்லா முட்டை போண்டாவையும் ஒரே டைமில் பொரிக்காமல் ரெண்டு மூணாக போட்டு பொரித்து எடுத்துக்குங்க. நான் மூணு போண்டா போட்டிருக்கேன். இது போட்ட உடனே திருப்பாமல் ஒரு பக்கம் வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், போண்டா வெந்து நல்லா கோல்டன் கலர் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயிலேருந்து எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நம்ம போண்டாவை எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான மசாலா எக் போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.